சொல்லி மது ஒழிப்பு என்பதை முன்னெடுத்து செல்வோம் என்று இங்கு அணி திரட்டி இருப்பது ஏதாவது ஒன்றிலிருந்து தொடங்க வேண்டும். அதில் மது ஒழிப்புக்காக தன்னுடைய உயிரை இந்த ஒரு காந்தியவாதியினுடைய நினைவு என்பதை முன்னிறுத்தி இப்படி ஒரு நிகழ்வை கட்டமைப்பது என்பது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் இன்றைய சூழல், தமிழ்நாடெங்கும் இருக்கின்ற நிலைமை, இதையெல்லாம் நான் எண்ணி பார்த்து மது ஒழிப்பு போதாது, மது மற்றும் போதை மருந்து ஒழிப்பு என்பதை சேர்த்தால் மட்டும்தான் இன்றைய சூழலுக்கு பொருத்தமானதாக அமையும் என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னு கேட்டால், போதை மருந்தெல்லாம் மாணவர்கள் மத்தியில், பள்ளிகள் கல்லூரிகள் மத்தியில் கண்ணா பின்னான்னு பரவிட்டு இருக்குது, ஒரு இடம் விடாமல். அதுதான், அது மட்டுமே காரணமாகி இன்னைக்கு வன்முறைகள் அங்கங்கே நடக்கிறதுன்ட்டுன்னு சொல்லாதவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல். இந்த மது ஒழிப்பு என்ற செய்தியில் கூட எனக்கு முன்பு உரையாற்றிய பல்வேறு தோழர்களும் சிறப்பாக பல்வேறு செய்திகளை சொன்னாங்க. அதில் குறிப்பாக ஐயா நெடுமாறன் ஐயா சொல்லும் பொழுது திருக்குறளில் குறளில் அந்த காலத்திலேயே சொன்னார் வள்ளுவர், கள் உண்ணாமை அப்படின்ட்டு அதை குறிப்பிட்டு சொன்னார். கள் என்றால் மதுதானே போதை தானே என்ற புரிதலில் ஐயா சொன்னாங்க. ஆட்சியாளர்கள்ட்ட போய் கேட்டால், கள் உண்ணாமை தானே நாங்களும் சொல்கிறோம், நாங்கள் வெளிநாட்டு மது சாப்பிடுன்னு சொல்கிறோம், கள் உண்ணாமை தானே அது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது வேறு இருக்குது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இங்கே வாய்ப்பு வசதியெல்லாம் தேடுவது தான் அரசியலே. தமிழ்நாட்டு அரசியல் கேட்க வேண்டாம். அதனால இங்கே கள் கிராமத்திலிருந்து வர்றது அதையாவது கொடுங்க ஐயா, இந்த வெளிநாட்டு மதுவை கொண்டாந்து கடைகளை வச்சுக்கிட்டு பாரை வச்சுக்கிட்டு செய்யறது என்பது தான் சிக்கல்னு ஒரு சாரார் விவசாயிகள் மத்தியிலிருந்தும் இன்னைக்கு முழக்கம் வந்து கொண்டிருக்கிற காலம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்போ மது, கள், போதை மருந்து இது எல்லாமே மனிதனை சிந்தனைகளை உடைத்து அவனை நிலை குலைய வைத்து வன்முறைக்கு வழிவகுக்கிறது. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, வன்முறை அதிகமாக போச்சு என்றெல்லாம் எல்லோரும் சொல்கிறாங்களே, அடிப்படை காரணமான இது போன்ற மது உட்பட போதை மருந்துகளை நிறுத்துவதற்கு ஆக்கபூர்வமாகவும் தைரியமாகவும் முடிவெடுப்பதற்கு ஆட்சியாளர்களால் முடியுமா என்ற கேள்வியை தான் இங்கே எல்லாருமே கேட்டாங்க.
ஆனால் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே. ஆள்வோரும் சரி ஆண்டவர்களும் சரி எல்லோருமே செய்யலையே என்பதுதான் கேட்டாங்க. அதில் தான் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லும் முகத்தோடு ஆம் ஆத்மி கட்சி தலைவர் சொன்னார், ஆமாம் அவங்களே தான் தொழிற்சாலை வச்சுருக்காங்க, அவங்களே தான் வந்து அரசாங்கம் பேரில் மதுக்கடை வச்சுக்கிறாங்க, பக்கத்தில் பார்கள் வச்சுக்கிறாங்க என்ற செய்திகள்லாம் உண்மைகளையும் போட்டு உடைச்சார். கூட்டணிலேயே இருக்கேன் ஆனாலும் இதுதான் உண்மை அப்படின்ட்டு அவர் சொன்னார். அவன் முதல்வரும் கூட மதுபான கொள்கை என்பதில் வந்து அவர் ஆந்திராவில் தெலுங்கானாவில் இருக்கின்ற மாபெரும் தொழிற்சாலைகளுடைய மாபெரும் தலைவர்களிடம் என்ன கையூட்டு வாங்கியதாகத்தான் அந்த குற்றம் சாட்டப்பட்டு ஆந்திராவில் இன்று தோல்வியை தழுவி கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய மகள் அவங்களும் கூட உள்ளே இருக்காங்க அதே வழக்கில். அது ஒரு பக்கம். இப்படியாக இரண்டரை எல்லோருமே இந்த மதுவை சார்ந்த சிந்தனைகளில் ஓடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் தான் ஐயா சசி பெருமாளை நினைவுபடுத்தி இத்தகைய ஒரு முயற்சியை தம்பிகள் எடுத்திருக்கிறார்கள் என்பது உள்ளபடியே பாராட்டத்தக்கது.
என்ன டைம்? அவ்வளோதான், போக முடியாது அப்படின்னு. சார் அவர் யார்? ஏய், செக்ரட்டரி சார் வரான்னு தானே அவன் சொன்னான்.
ஆனாலும் கூட யார் ஆண்டாலும் இந்த மது போதை மருந்துகள் என்பதை தடுப்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் செய்யாட்டாலும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதை அனுமதிப்பது என்பதில் பலன் கிடைக்குமா தங்களுக்கு?
வரான்னு தானே சொன்னான். விபி அம்மா இந்த மாதிரி அந்த பொண்ணு கூப்பிட்றா. பேர் என்னடா? அக்கா அக்கா, ஓ பச்சை கலர் இருக்கும்.
அரசாங்கத்துக்கு வருமானத்தை பற்றி கூட இங்கே வெல்ஃபேர் பார்ட்டி கவுஸ் பேசும்போது சொன்னார், அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச உதவிகள் எல்லாமே நல்வாழ்வு திட்டங்கள், அதுக்கு பேர் இலவச உதவிகள் சொல்லக்கூடாது.
அக்கா முன்னாடி உக்காந்துருக்குக்கா. அவர் உட்காருங்க. எங்கடா அவரு? மேலே அக்கா ஒரு நிமிஷம் பாருங்க. பிபி சார் அங்கே வந்து உட்காந்தாருல, நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடுங்க.
சில வார்த்தைகள்லாம் போன ஆட்சியில்னா விலையில்லான்னு சொல்லணும், இப்போ நல்வாழ்வு திட்டங்கள்னு சொல்லணும்.
ஏ கிளாஸ். ஐயோ
அதே விஷயந்தான், வெவ்வேறு பேர் வச்சுக்கோம்ல. அப்போ பேர் வைக்கிறதுக்குன்னே பிறந்திருக்கோம்ல, அதனால் அப்படி அது வந்துச்சுன்னு சொல்கிறார்.
சார், செக்ரட்டரி
ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, அதில் ஒவ்வொருவரும் பலன் பெறுகிறார்கள், லாபம் பெறுகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
செக்ரட்டரி சார் வரல. செக்ரட்டரி சார் வரேன்னு சொன்னார்.
இன்னமும் சொல்லப்போனால் இங்கே வந்து இந்த கூட்டத்தில் வந்திருக்காங்க, நான் அரியலூர்லேருந்து வந்திருக்கேன், அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கார் ஒரு நண்பர். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் திசைவலையிலிருந்து வந்திருக்கார் ஒரு நண்பர். இப்படியாக விரல் விட்டு எண்ணுபவர்கள்லாம், எண்ணப்பட வேண்டியவர்கள்லாம் அணி திரண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் நாம் பரவலாக இதை எடுத்து சென்று உண்மையில் சாதிக்க விரும்பினால் மக்கள் இயக்கமாக்க வேண்டும் என்பதையும் எல்லோருமே சொன்னார். எப்படி ஆக்கலாம் அப்படின்னு அரியலூர் நண்பர் சொல்லும்போது சொன்னார், பெண்கள் வந்து முழுக்க எதிர்ப்பாங்க, பெண்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு கட்சியாக மாற்றினார். முதல்லலாம் நல்லா சொன்னீங்க, கடைசியாக தப்பாக சொல்லிட்டீங்களே நான் கேட்டேன். இந்த கட்சியாக மாற்றி தேர்தலில் நின்று நீ சொன்னாலே போதும், மது தொழிற்சாலைகிட்ட போய் வாங்கலாம் என்ற நிலைக்கு போயிடும்.
நன்கொடை இல்லாமல் எப்படி தேர்தல் நடத்த முடியும்? இந்த தேர்தல் கட்சியுடைய நிலைமை ஐயோ பாவம்னு வச்சுக்கிடுங்களேன். அப்படி இருக்கும் பொழுது உண்மையில் மதுவிலக்கு, போதை மருந்து ஒழிப்பு என்பதில் நிற்பதானால்
கை நட்டுங்க.
ஏற்பாடு செய்திருக்கும் தம்பிகள் அடுத்த கட்டமாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை, ஒரு திட்டமிடல் கூட்டத்தை, பெண்கள் அமைப்புகளை கூட்டுங்கள். பெண்கள் அமைப்புகள் 100 விழுக்காடு பெண்களும் இன்றைக்கு மது ஒழிப்பு, போதை மருந்து ஒழிப்பு. நீங்க அவங்கள்ட்ட போய் மது ஒழிப்பு, டாஸ்மாக் ஒழிப்பு மட்டும் பேசினீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, போதை மருந்து கண்ணாபின்னான்னு இருக்குங்க எங்க பிள்ளைங்க மத்தியில, அதையும் சேர்க்கணுங்க என்று அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு எங்க போய் பெண்கள் கூட்டமாக கூட்டினாலும் கிராமப்புறத்தில் பணியாற்றக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்டால் அதுதான் சொல்றாங்க, அதை சொல்லுவாங்க. அதே போல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அமைப்புகள், முஸ்லீம் அமைப்புகள், அவங்களும் இங்கே அழகா கவுஸ் சொன்னார், நபிகள் சொன்னார், அதே மாதிரி அதையே வந்து முழக்கமாக்கி கொண்டு அவர்களும் 100 விழுக்காடு எதிர்ப்பது என்பதால் அந்த அமைப்புகள் வருவாங்க. இப்படி 100 விழுக்காடு உண்மையில் நடைமுறையில் மது ஒழிப்பு, போதை மருந்து ஒழிப்பு, நான் நினைச்சேதான் சொல்றேன் என்பதற்காக வருபவர்களை கூட்டி அப்படி ஒரு கூட்டமைப்பை தமிழ்நாடுக்கும் பரப்புரை கொண்டு போகும் வேலை திட்டத்தை கொண்டு போனால் ஒழிய, 1.5 ஆண்டுகள் இருக்கிறது அடுத்து தேர்தல் வருவதற்கு, அதற்கு முன்னால் இந்த பரப்புரை மிக கடுமையாக, வேகமாக, வீச்சாக, தீவிரமாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்படுமானால் அதற்கு மக்கள் மத்தியில் உள்ள வரவேற்பு என்பது வெளிப்படும் பொழுது தானாகவே அதற்கான நிறைவு என்பது, நிறைவான தீர்வு என்பது வந்து அடையும் என்பதை நிறைவாக சொல்லி நிறைவேறுகிறேன். வணக்கம்.
நாம் மத்தியில் வருகை புரிந்துள்ள மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சொல்றா உங்களை.
தமிழ் புலிகள் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் தலைவர் அண்ணன் குடந்தை அரசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
விடுதலை போய்
அமைப்புச்சாரா தொழிலாளர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அம்மா கீதாமா அவர்களையும் பெண்ணுரிமை இயக்கம் அமைப்பாளர் அம்மா கமலா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த நீ எடு. ஆகாச விடு.
ஐயா சசி பெருமாள் அவர்களுக்கு நினைவேந்தல் உரை வழங்குமாறு அண்ணன் குடந்தை அரசன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கை தட்டுங்கடா. வலிக்குதுடா.
டேய் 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 டேய்.
அன்பிற்குரிய ஐயா சசிபெருமாள் அவர்களுடைய 9-ஆம் ஆண்டு நினைவேந்தல் நாளில் அவர் என்ன நோக்கத்திற்காக